வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து கோவிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு வந்து போகணுன்னு சொல்லிட்டு 2 வாரமாக பார்க்குறேன், போகவே முடியல. இன்றைக்கி வந்து எப்படியாவது சாமியை போய் பார்த்துட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நம்மளோட சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எப்பயும் ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னா எங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கே வந்து போயிட்டுருந்தேன். சரி, இப்போ கொஞ்சம் வந்து வெளியில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்போரூர் கோயிலுக்கு வந்து வந்துட்டேன். அம்மா வந்து இப்போல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா கிருத்திகை, அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ திருப்பூர் முருகன் கோயிலுக்கு வரும்போதெல்லாம் வந்து என்னை ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. ஆனால் என்னால் தான் வந்து வர முடியல. எப்போ கோவிலுக்கு போனாலும் சரி, குளத்துல காலை நனைச்சிட்டு தான் கோவில் உள்ளவே போவேன். பிள்ளையாருக்கு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு போடுறதுக்கு வந்து போனால் சரியான வந்து காற்றடிச்சிட்டே தான் இருந்தது. ரொம்ப நேரம் வந்து ஆயிடுச்சு. அதுக்கே வந்து டைம் எடுத்துச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் வந்து அணையாமல் ஏற்றிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரியான காற்று அடிச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் செல்ஃபில் வச்சு 2 விளக்கு வந்து ஏற்றிட்டு பொது தரிசனம் தான் நான் வந்து போயிருந்தேன். 20 ரூபாய் டிக்கெட்டில் போகலான்னு தான் பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்தது, காலியாகவே இருந்தது கோவில். அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இல்லை. போன வாரம் கூட அம்மா வந்து வந்திருந்தாங்க. கூட்டமாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே வந்து கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருந்தது. ஓரளவுக்கு கூட்டம் இருந்தது, மூவ் ஆகிட்டே இருந்தது. ஒரு 15 மினிட்ஸ் போலலாம் சாமியை வந்து பார்த்துட்டோம். கோவில்லாம் சுற்றி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அர்ச்சனை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு கொடி மரத்தாண்டை வந்து சாமி விழுந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவில் விட்டு வெளியே வர காட்டியும் பார்த்தீங்கன்னா சரியான வந்து கூட்டம் வந்துருச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் பக்கம் லேட்டாக வந்திருந்தா கூட நல்லாவே கூட்டத்தில் வந்து மாட்டியிருப்போம். ஒரு காலையில் ஒரு 9:30 மணிக்கெலாம் வீட்டை விட்டு வெளியே கிளம்புனேன் நான். ஒரு 11:10க்கெலாம் வந்து சாமியவே பார்த்துட்டேன். ரேவந்துக்கு வந்து பொரினா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வந்து வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பொரியும் வாங்கிட்டேன். இனிமேல் நானுமே ரெகுலராக வந்து வீடியோஸ் போட பார்க்குறேன். கோவில் விட்டு வெளியில் மெயின் ரோடு வரங்காட்டியுமே பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து வந்துருச்சு. நாங்கள் ஏறின பஸ்ஸு பார்த்திங்கன்னா நல்லாவே காலியாக இருந்துச்சு. ஃபேமிலியாக எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னாவே அது கோவிலாக தான் இருக்கும். முன்னெல்லாம் அப்பப்போ போவோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து போக முடியல. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.